என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, யாக்கோபு எழுதின நிருபத்தில் 5வது அதிகாரத்தில் 4வது வசனத்தில், இதோ உங்கள் வயல்களை அறுத்த வேலைக்காரருடைய கூலி உங்களால் அநியாயமாய் பிடிக்கப்பட்டு கூக்குரல் இடுகிறது. அறுத்தவர்களுடைய கூக்குரல் சேனைகளுடைய கர்த்தரின் செவிகளில் பட்டது. கர்த்தருடைய ஆவியானவர் இந்த இடத்தில் சுட்டிக்காட்டுகிற காரியத்தை சற்று கவனித்து பாருங்கள். மிக குறிப்பாக முதலாளிகளே அல்லது முதலாளிகளினால் நல்ல உயர் பதவியில் அமர்த்தப்பட்டவர்களே, உங்களிடத்தில் வேலை செய்கிறவர்களுக்கு நீங்கள் கொடுக்கிற சம்பளத்தில் ஏதாவது காரண காரியங்களை சொல்லி அந்த சம்பளத்தை குறைத்து கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு நீ இப்படி செஞ்ச அதனால் உனக்கு இந்த சேலரியில் இங்கே கட்டு, இதை நீ சரியாக செய்யல அதனால் இந்த இடத்துல உனக்கு கட் என்று சொல்லி உனக்கு ப்ரொமோஷன் இல்லை, உனக்கு இன்க்ரிமெண்ட் இல்லை, உன் சம்பளத்தில் இதை பிடித்தம் செய்கிறேன் என்று சொல்லி ரொம்ப புத்திசாலித்தனமாக செய்கிறது போல் நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார், உங்களிடத்தில் வேலை செய்கிறவர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய சம்பளத்தை சரியாய் கொடுக்காத பொழுது அது அவர்கள் கர்த்தரை நோக்கி கூக்குரலிட ஆரம்பிக்கிறார்கள் பாருங்கள். அதை கர்த்தர் கவனித்து கேட்கிறார். இன்றைக்கி சில பேர்லாம் என்ன செய்கிறாங்க தெரியுமா? தங்களிடத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு சரியான சம்பளம் கொடுக்கறதில்ல. கொடுத்தாலும் ஏதாவது காரண காரியங்களை சொல்லி அவங்கள நசுக்கி கொண்டே இருப்பாங்க பாருங்க. அருமையான மகனே, அருமையான மகளே, நீ முதலாளி என்ற ஸ்தானத்தில் இருக்கலாம், அல்லது முதலாளியினால் நல்ல நிலையில் ஒரு பெரிய உயர் பதவியில் அமர்த்தப்பட்ட ஒரு மனிதனாக இருக்கலாம். உனக்கு கீழாய் மற்றவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கலாம். அவர்களை நீ எப்படி நடத்துகிறாய் என்பதை நிதானித்துப்பார். அவளுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கொடுப்பதற்கு ஏதுவை உண்டாக்குகிறாயா, அல்லது அவர்களை குறித்து ஏதாவது ஒரு காரியத்தை மேல் அதிகாரிகளுக்கு சொல்லி அவங்களை எந்த வகையிலெல்லாம் நசுக்கலாம், எந்த வகையிலெல்லாம் பழி வாங்கலாம்னு சொல்லி செயல்பட்டு கொண்டிருக்கிறாயா? அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் கிடைக்காதபடிக்கு, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இன்க்ரிமெண்ட் கிடைக்காதபடிக்கு உன்னை நீ தற்காத்து கொள்வதற்காக உன் சுய லாபத்திற்காக அவர்களை நசுக்கி கொண்டிருக்கிறாயா? அப்படி கூக்குரலின் சத்தத்துக்கு கர்த்தர் செவி கொடுக்கிறார் பாருங்கள். மகனே, மகளே, அவர்களுடைய சம்பளத்தை தான் நீ பிடித்து கொண்டிருக்கிறாய். உடைய சம்பளத்தான் நீ கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கிற. ஆனால் நீ மனம் திரும்ப மறுப்பாய் என்று சொன்னால், இப்படி இரக்கமற்ற முறையில் நீ நடந்து கொண்டிருப்பாய் என்று சொன்னால், நீ உன் வேலையை இழந்து போகத்தக்கதான நிலை ஏற்படும், அல்லது உன் தொழிலில் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்கத்தக்கதான நிலையும் ஏற்படும் என்பதை கர்த்தருடைய ஆவியானவர் எச்சரித்து உணர்த்தி காட்டுகிறார். உங்களிடத்தில் வேலை செய்கிறவரிடத்தில் கரிசனையாய் நடந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய காரியங்களை சரியாய் கொடுங்கள். அவர்கள் மனதார உங்களுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லத்தக்கதாய் அவர்களுக்கு உங்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதத்தில் நிறைவான ஆசீர்வாதத்தை அவர்களுக்கும் கொடுக்க ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்களை பரிபூர்ணமாய் ஆசீர்வதிக்க ஆரம்பிப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.